சாமியே சரணமையப்பா. நாங்கள் சபரிமலை யாத்திரை வந்திருக்கோம். இங்கே எருமேலிக்கு முன்னாடி 15 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து நிற்கிறோம், நின்றுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 13 மணி நேரம் நிற்கிறோம். இன்னும் யாருமே வந்து வண்டி மூவ் ஆகலை. இன்னும் எருமேலி போகிறதுக்கு 5 மணி நேரம் ஆகுது. pamba போகிறதுக்கு ஒரு 15 மணி நேரம். அதனால் யாரும் சபரிமலை கிளம்பி வர வேண்டாம். இன்னும் ஒரு 6-7 நாட்களுக்கு முடிந்த பிறகு வரவும். வந்தால் 4 நாட்கள் பயணமாகும்.
வணக்கம். பம்பாவுடைய ஸ்டேட்டஸ் இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. 24ஆம் தேதி டிசம்பர் அன்னைக்கு கூட்டம் ஓரளவு கம்மி தாங்க. நான் எடுத்துட்டு இருக்க நேரம் சரியாக 9 மணி இருக்கும் காலையில். சாமி சரணம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நிலைமை மாறிக்கொண்டே இருக்கின்றது தான் லேட்டஸ்ட் அப்டேட்டு சபரிமலையில்.